பிரதமர் நரேந்திர மோடி கும்பமேளால பிப்ரவரி 5ஆம் தேதி புனித நீராட இருக்கிறார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அதுக்காக பிரயாக்ராஜ்ல பல்வேறு சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு. இங்க புனித நீராடுறது மட்டும் இல்லாம அங்க நடக்கக்கூடிய ஆரத்தி மற்றும் பிரார்த்தனையிலையும் பிரதமர் நரேந்திர மோடி கலந்துக்கிறாரு. பிப்ரவரி 5ஆம் தேதி ரொம்ப முக்கியமான ஒரு நாள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. டெல்லி எலெக்ஷன் நடக்கக்கூடிய ஒரு நாள். அது மட்டும் இல்லாம இந்துக்களோட மரபுப்படி பார்க்கும் பொழுது அது வந்து ஒரு அஷ்டமி நாள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. பொதுவா எந்த ஒரு காரியத்தையுமே அஷ்டமி திதியில செய்ய மாட்டாங்க. ஆனா கும்பமேளால பிரயாக்ராஜ்ல நடக்கக்கூடிய இந்த புனித நீராடக்கூடிய திருவிழால ஏன் பிரதமர் நரேந்திர மோடி 5ஆம் தேதியை தேர்ந்தெடுத்தார் அப்படின்னு வந்து நிறைய விஷயங்கள் பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ இந்த 5ஆம் தேதி என்ன முக்கியமான நாள்? இதுவரைக்கும் கும்பமேளால நடைபெறக்கூடிய அந்த முக்கியமான புனித நீராடல் இருக்கக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா மௌனி அமாவாசை சொல்லப்பட்டது. அன்னைக்கு நடந்த விபத்துல கூட கிட்டத்தட்ட 30 பேர் உயிரிழந்தாங்க அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. அதே மாதிரி பஞ்சமி நாள் அப்படிங்கிறதும் மிக முக்கியமான ஒரு விசேஷ நாள் அப்படின்னு குறிப்பிடப்படுகிறது. ஆனா இந்த அஷ்டமி அப்படிங்கிறதுக்கு ரொம்ப ஒரு இந்து மரபுப்படி இருக்கக்கூடிய சில காரணங்கள் அப்படிங்கிறத முன்வைக்கிறாங்க. அதாவது இது வந்து மகா அஷ்டமி நாள், பீஷ்ம அஷ்டமி நாள் அப்படின்னு குறிப்பிடப்படுது. இந்த அஷ்டமி நாள் அப்படிங்கிறது ஆன்மீக ரீதியா இருக்கக்கூடியவங்க தானம் செய்யறது, அதுக்கான பயிற்சிகளை மேற்கொள்ளக்கூடியவங்க வந்து அந்த யோக நிலை செய்யறது, இது மாதிரியான ஸ்பெஷல் டே அப்படிங்கிறதுக்கு அஷ்டமி நாள்ல வந்து முன்னெடுப்பாங்க. அவங்க சார்ந்து இருக்கக்கூடிய முன்னோர்களுக்கு கொடுக்கக்கூடிய சில விஷயங்கள், தானங்கள், தர்மங்கள், இது எல்லாத்தையுமே வந்து இந்த மாதிரி ஆன்மீகம் சார்ந்து இயங்கக்கூடியவங்க செய்யக்கூடிய நாள் தான் அஷ்டமி நாள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம மகாபாரதத்துல பீஷ்மருக்கு வந்து கிருஷ்ணர் வந்து காட்சியளித்து அவருக்கு சொல்லப்பட்ட அந்த நாளும் அஷ்டமி திதி அப்படின்னு சொல்லப்படுது. அதனால அந்த அஷ்டமி திதி அந்த நாள் மிக சிறப்பு வாய்ந்த ஒரு நாள். அன்னைக்கு புனித நீராடும் போது இன்னும் கொஞ்சம் கூடுதலான சிறப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. பிரயாக்ராஜில் நடைபெறக்கூடிய இந்த கும்பமேளா திருவிழாவுக்காக நிறைய பாதுகாப்பு ஏற்பாடுகளை வந்து மாநில அரசு செய்திருக்கிறது. இருந்தாலும் கூட அங்க வந்து அசம்பாவிதம் அப்படிங்கிறது சமீபத்துல நடந்தது மிகப்பெரிய ஒரு அதிருப்தியை ஏற்படுத்தி இருந்தது. இது போன்ற ஒரு சூழல்ல தான் இந்த அஷ்டமி நாள்ல பிரதமர் நரேந்திர மோடி அங்க புனித நீராட இருக்கிறார். இந்த நிலையிலையும் அங்க பாதுகாப்பு ஏற்பாடுகள் அப்படிங்கிறது தீவிரப்படுத்தப்பட்டிருக்கிறது. சோ இந்த நாள் மட்டும் இல்ல, இந்த எந்த நாள்ல புனித நீராடினாலும் அதுக்கு சிறப்பு இருக்கக்கூடியதாகத்தான் வந்து இந்த கும்பமேளா நிகழ்வு அப்படிங்கிறதே பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரியான முக்கியமான ஆஸ்பீஷியஸ் டேல வந்து புனித நீராடும் போது அது இன்னும் கூடுதல் பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது அங்க இருக்கக்கூடிய பக்தர்களோட நம்பிக்கையா இருக்கு. அதனாலதான் இந்த அஷ்டமி நாள்ல பிரதமர் நீராடுறது தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு கருத்தும் பரவலா சொல்லப்படுது.